அவதாரத்தில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தார். தேவகிக்கு மகனாக பிறந்தாலும் வளர்ந்ததெல்லாம் யசோதை. அதனால் ரொம்ப தேவகி வருத்தப்படுறா, உன்னை வளர்க்குற பாக்கியம், உன்னோட இருக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கலையேன்னு. அதனால தான் துவாரகையில் இன்றைக்கும் கிருஷ்ணருக்கு எதிராக தேவகி சன்னதி இருக்கும். அப்போ அதை கிருஷ்ணர் சொல்கிறார், கவலைப்படாத, அடுத்து நான் கலியுகத்தில் அவதரிக்கும் போது நீ எனக்கு தாயாக பிறப்பேன். அப்படி வந்தவர் தான் வகுளாம்பிகை. வகுளாம்பிகை தேவகியின் அவதாரம். அவள் தான் சீனிவாச பெருமாளுடைய தாயாக இருக்கா. அவ அப்படி இருக்கையில் சீனிவாச பெருமாள் மலை மேலே வந்து இருக்கார். அவரை ஒரு நாள் பத்மாவதி தாயார் பார்த்து அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறார். இவர் வந்து ரொம்ப சாதாரணவர். யார்? நம்ம இப்போ கோவிந்தராஜ பெருமாள் வந்து ரொம்ப சாதாரணமானவர். அவ ஆகாசராஜாவோட மக இளவரசி. அப்போ அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், இவர் போய் பொண்ணு கேட்குறார். அப்போ கிராண்டாக கல்யாணம் பண்ணணுன்னு தான் அவர் குபேரன்ட்ட கடை வாங்கினார். அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு தான் நம்ம கொடுக்குற காணிக்கையெல்லாம் போகுதுங்கிறது ஒரு புராண கதை. ஏன் பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறோன்னா, கீழே அகத்திய முனி வந்து ஒரு ஆசிரமம் அமைத்து இருந்தார். இவர் அவர்கிட்ட போய் கல்யாணம்லாம் ஆக போகுது, நமக்கு ஆடு மாடெல்லாம் வேணும். அந்த காலத்தில் மாடு தான் பெரும் செல்வம். அது சொல்லுவாங்கள்ல, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைத்தேலோரம்பாவாயின்னு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கீழே போய் அவர்கிட்ட பர்ணசாலையில் நிறைய மாடு இருக்குது எனக்கு கொடுங்கன்னு கேட்க போகையில் அவர் இல்லை. அதனால் இவர் போய்கிட்டு இருக்கார். அப்போ ஆசிரமவாசிகள் சொல்கிறாங்க, அவர் வந்தார் கேட்டார்னோடனே இவங்க அவங்க கத்திக்கிட்டே அந்த முனிவர் ஓடுறாரு. இவர் பேர் இந்தான்னு கொடுக்குறார். கோனா என்ன? மாடு. இந்தான்னா என்ன? வாங்கிக்கோ. கோ இந்தா கோ இந்தா கோ இந்தான்னு கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாருன்னு ஒரு அழகான புராண கதை.